Hi friends, welcome back to my channel. நம்ம குப்பையில் தூக்கி போட வச்சுருக்க இந்த மிளகாய் காம்பை வச்சு ரொம்ப பயனுள்ள டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். இது கூடவே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸ்லாம் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப்ஸ் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு டிப்ஸ் பார்த்தீங்கன்னா மிளகாயோட காம்பு தான் எடுத்திருக்கேன். இந்த மிளகாய் காம்பை தூக்கி போடாமல் ரொம்பவும் யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இத்தனை நாள் பார்த்தீங்கன்னா இந்த மிளகாய் காம்பை நம்ம வேஸ்ட்டு நம்ம தூக்கி போட்டிருக்கோம். ஸோ இந்த விஷயம் தெரிஞ்சால் கண்டிப்பாக நீங்கள் நெக்ஸ்ட் டைம் இந்த மிளகாய் காம்பை தூக்கி போட மாட்டீங்க. ஸோ ஒரு பாத்திரம் தான் எடுத்துக்கோங்க. அதில் வந்து இந்த மிளகாய் காம்பை போட்டுடுறேன். போட்டதுக்கப்புறம் வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இது பார்த்தீங்கன்னா ஒரு 8 மணி நேரமாவது நல்லா ஊறி வரணும். நீங்கள் நைட் டைமில் வந்து ஊற வைக்கிறீங்கன்னா கூட ஓகே தான். இது வந்து மார்னிங் ஊற வச்சாலும் ஓகே தான். நைட் டைமில் வந்து நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது ஒரு சைடு இருக்கட்டும். இது ஊறி வரத்துக்குள்ளே நம்ம நெக்ஸ்ட் டிப்ஸ்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இது எதுக்குன்னு நான் சொல்லுறேன். ஸோ நீங்கள் பச்சை மிளகாயெல்லாம் வாங்குறீங்க, கொஞ்சம் அதிகமாக வாங்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி பாருங்கள். இந்த பச்சை மிளகாய் பார்த்தீங்கன்னா காய்ந்து போகாது, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். பச்சை மிளகாய் வாங்கிட்டு வந்ததுமே அந்த காம்போட ஃபஸ்ட்டு நல்லா கழுகி எடுத்துருக்குங்க. காம்பை பிச்சுட்டு கழுகக்கூடாது, காம்போடு கழுகிட்டு அதுக்கப்புறம் வந்து காம்பை எல்லாமே வந்து ரிமூவ் பண்ணிடுங்க. ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்டோரேஜ் பாக்ஸ் தான் இருந்தால் எடுத்துக்கோங்க. அது கீழே வந்து நான் டிஷ்யூ பேப்பர் தான் வச்சுருக்கேன். இப்போ நான் வீடியோவில் காட்டுற மாதிரியே பச்சை மிளகாய் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வச்சுருங்க நீல வாக்கில். ஸோ எல்லாத்தையும் நான் ஸ்டோர் பண்ணிட்டேன். குமிச்சி வைக்கக்கூடாது, இந்த மாதிரி நீட்டு நீட்டமாக வைக்கணும். வச்சதுக்கப்புறம் வந்து இதுக்கு மேலே ஒரு டிஷ்யூவை வச்சுட்டு நீங்கள் க்ளோஸ் பண்ணிட வேண்டியது தான். ஸோ இந்த மாதிரி நம்ம பச்சை மிளகாயை ஸ்டோர் பண்ணுறனால நம்மளுடைய பச்சை மிளகாய் பார்த்திங்கன்னா நீண்ட நாட்களுக்கு வரும். அதே போல் நம்ம வாங்கும்போது எப்படி இருந்துச்சோ அதே ஃப்ரெஷ்னஸ் இருக்கும், வதங்காது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போது அடுத்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு பார்க்கலாம். அடுத்து பாருங்கள், நம்ம வீட்டில் கொத்தமல்லியெல்லாம் வாங்கணும் அப்படின்னா ஸோ அது வாங்கிட்டு வந்ததுமே வந்து இந்த மாதிரி தனித்தனியாக, அதாவது கீழ் பகுதி பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வேர் பகுதியை கட் பண்ணி எடுத்துடணும். அதுக்கப்புறம் வந்து எதுனா பழுத்த இலை எதனா இருந்துச்சுனாலுமே தனியாக ரிமூவ் பண்ணி எடுத்துருங்க. எடுத்ததுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து பேட்ச் பேட்சாக எடுத்திருக்கேன். ஸோ இது வந்து எனக்கு எவ்வளோ தேவைப்படுமோ அதுக்கேற்ற மாதிரி நான் தனித்தனியாக எடுத்துக்கிறேன். ஸோ எடுத்ததுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி டிஷ்யூவில் அந்த கொத்தமல்லியை வச்சுருங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி சுருட்டிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். சுருட்டினதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி ஸ்டோரேஜ் பாக்ஸில் நான் இப்போ வைக்கிற மாதிரியே வைங்க. இப்போ பாருங்கள், இந்த சைடு வச்சாச்சு. நெக்ஸ்ட்டுமே பார்த்தீங்கன்னா அதே போல் தேவையான அளவு கொத்தமல்லி எடுத்து ஒரு சைடு இந்த சைடும் ஒரு சைடு இந்த சைடும் வந்து தலைப்பகுதி இந்த மாதிரி வைக்கணும், ஜிக்ஸாக்காக வைக்கணும். ஸோ இந்த மாதிரி வைக்கிறனால நம்மளுக்கு ஒவ்வொரு முறையும் வேணுன்ற கொத்தமல்லி அழகாக அந்த கட்டோடு எடுத்துக்கலாம். ஸோ மிச்சம் உள்ளது பார்த்திங்கன்னா வந்து நம்ம கைப்படுறனால அதே போல் அப்பப்போ வந்து ஓப்பன் பண்ணனால தண்ணியுமே பார்த்திங்கன்னா சம்டைம் வந்து அந்த கொத்தமல்லி மேலே படுறதுனால தான் வந்து அழுகி போகிறது. ஸோ நம்மளுக்கு இந்த மாதிரி நம்ம தனித்தனியாக எடுத்து வச்சுட்டா வேணும் போது தேவைப்படுறது நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த கொத்தமல்லி வந்து வாங்கும்போது எப்படி இருந்துச்சு ஃப்ரெஷ்ஷாக அதே மாதிரி கடைசி வரைக்கும் இருக்கும். ஸோ அடுத்து பாருங்கள், நம்ம வீட்டில் இந்த மாதிரி பழம்லாம் வாங்கணும் அப்படின்னா நம்ம டைனிங் டேபிள் மேலேயோ, ஸோ எப்பவுமே வந்து பழத்துக்கு வந்து பேஸ்கெட் வந்து நம்ம இந்த மாதிரி தான் வந்து ஹோல்ஸ் ஹோல்ஸாக உள்ளது தான் நம்ம வச்சுருப்போம். ஸோ இந்த மாதிரி வைக்கும்போது என்ன ஆகுதுன்னா, நைட்டு தூங்க போகும்போதோ சரி, சம்டைம் வந்து நம்ம வைக்கக்கூடிய பகுதியில் ஆள் நடமாட்டம் இல்லைன்னா கரப்பாம்பூச்சி, பல்லி இதெல்லாமே வந்து அந்த பழத்துக்கு மேலே ஏறிடும். ஸோ இந்த மாதிரி ஏறாமல் இருக்க எதுனா ஒரு நியூஸ் பேப்பர் இல்லைனா ஒயிட் பேப்பரோ எடுத்துக்கோங்க. அதோட ஓரப்பகுதியில் வந்து பவுடர் கொட்டிக்கிங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கொட்டினதுக்கப்புறம் வந்து அதுக்கு சென்டராக இந்த மாதிரி பழம் வச்சிட்டிங்கனாவே போதும். ஸோ எந்த ஒரு பல்லி, கரப்பாம்பூச்சி இந்த மாதிரிலாம் ஏறவே ஏறாது. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவும் யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நம்ம பச்சை மிளகாய் காம்பை ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சு எடுத்தாச்சு. ஸோ இப்போது இதை தண்ணியில் இருக்க அந்த காம்பை மட்டும் தனியாக நம்ம எடுத்துக்கலாம். எடுத்ததுக்கப்புறம் வந்து வீட்டில் எதுனா ஸ்ப்ரே பாட்டிலோ இல்லை வந்து வாட்டர் பாட்டில் இருந்தால் கூட எடுத்துக்கோங்க. வாட்டர் பாட்டில் மூடியில் ஹோல்ஸ் போட்டுக்குங்க. ஸோ இப்போ இந்த தண்ணியை வந்து நான் எதுக்கு யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்னா, இந்த தண்ணியை ஃபஸ்ட்டு நம்ம ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றிக்கலாம். ஸோ ஊற்றுனதுக்கப்புறம் வந்து இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் நம்ம கிச்சன் ரூம்லேயே ஆகட்டும், இல்லைனா வந்து நம்ம பெட்ரூமோ ஹாலோ வந்து ரூமோட ஓரப்பகுதியிலையும் சரி, பல்லி, கரப்பாம்பூச்சி இந்த மாதிரிலாம் வரும். மோஸ்ட்லி வந்து கிச்சன் ரூமை வந்து எப்போ தான் என்ன தான் நம்ம சுத்தமாக வச்சாலுமே பார்த்திங்கன்னா நைட் டைமில் பல்லி, கரப்பாம்பூச்சி இது எல்லாமே வரதான் செய்யுது. ஸோ அதெல்லாமே வராமல் தடுக்க இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ பாருங்கள், காம்பு எடுத்து போட்டாச்சு. இதில் வந்து கொஞ்சமாக வந்து ஒரு சிட்டிகை அளவு நம்ம மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். போட்டதுக்கப்புறம் வந்து இதை வந்து நம்ம ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஊற்றினதுக்கப்புறம் வந்து நம்மளோட கேஸ் அடுப்பு, அதுக்கப்புறம் வந்து கேஸ் அடுப்பு பகுதி, ஓரங்க பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா, ஸோ இதை வந்து அவங்க ஸ்ப்ரே பண்ணி இது ஒரு முறை நீங்கள் செஞ்சு வச்சிட்டிங்கனாவே போதும். வாரம் ஃபுல்லாக நம்ம இந்த தண்ணியை வச்சு யூஸ் பண்ணி ஸ்ப்ரே பண்ணலாம். ஸோ இந்த தண்ணியை வச்சு நம்ம ஸ்ப்ரே பண்ணும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, பச்சை மிளகாயோட காம்பு பார்த்திங்கன்னா நல்லா காரமாக இருக்கும். ஸோ 8 மணி நேரம் நம்ம இந்த பாத்திரத்தில் ஊற வைக்கும் போது அந்த காரத்தன்மையெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த தண்ணியில் இறங்கிரும். இப்போ இதை வந்து நம்ம கேஸ் அடுப்புக்கு ஓர பகுதியில் சரி பாருங்கள், நம்ம என்ன தான் வந்து சுத்தம் செய்து வச்சாலும் பார்த்திங்கன்னா நைட் டைமில் வந்து கரப்பாம்பூச்சி பல்லி எல்லாம் ஓடும். ஸோ இதை மாதிரி நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டிங்கனாவே போதும், சுத்தமாக வந்து கரப்பாம்பூச்சி பல்லியுமே வராது. ஸோ ஒரு பகுதி, அதுக்கப்புறம் வந்து கீழ் பகுதி இங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி நல்லா வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க. ரொம்ப எஃபெக்டிவான சொல்யூஷன் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போட வச்சுருக்க பச்சை மிளகாய் வச்சு சூப்பராக பார்த்தீங்கன்னா பல்லி, கரப்பாம்பூச்சி இதெல்லாமே வந்து துரத்தி அடிக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு சொல்யூஷன் ரெடி பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், கேஸ் அடுப்பு, அதுக்கப்புறம் வந்து இந்த கிச்சனோட ஓரப்பகுதியெல்லாம் வந்து நைட் டைமில் நீங்கள் இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டிங்கனாவே போதும், ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இது பாருங்கள், நான் ஈவினிங் டைமாக தான் வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டேன். எல்லா இடத்துலையுமே வந்து ஒரு சைடு பாருங்கள், குட்டி குட்டி கரப்பாம்பூச்சி பாருங்கள். அந்த தண்ணியில் வந்து படும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா அதுங்களுக்கு எரிச்சல் உண்டாகும். ஸோ எரிச்சல் உண்டாகும் போது இப்போ பாருங்கள், இந்த கரப்பாம்பூச்சி பாருங்கள், அந்த தண்ணியில் அதால் மூவ் பண்ணவே முடியல.
ஸோ மூவ் பண்ணி மூவ் பண்ணி பாருங்கள், அப்படியே வந்து கரப்பான்பூச்சி வந்து இதாகிடும். ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு, கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ரெகுலராக இந்த மாதிரி தான் வந்து ஃபாலோ பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ரெகுலராக பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு சமயத்தில் வந்து கரப்பான்பூச்சி பல்லி வரதே வந்து ஸோ இந்த மாதிரி பண்ணுறனால வீட்டில் இருக்க 2-3 கரப்பான்பூச்சிங்களுமே வந்து இதெல்லாம் வந்து போயிடும். அதே போல் கிச்சன் சிங்குமே வந்து நம்ம கரப்பான்பூச்சி வராமல் தடுக்கணும். அது எப்படின்றது பார்க்கலாம். ஸோ அது மெயின் நம்ம ஸ்டாப் பண்ணிட்டோம் அப்படின்னா முக்கால்வாசி பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு கரப்பான்பூச்சியே வராது. ஸோ மெயினான வரக்கூடிய பகுதியே வந்து நம்ம கிச்சன் சிங்க்கு தான். ஸோ அதை வந்து எப்படி ஸ்டாப் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு பாத்திரம் தான் எடுத்துக்கோங்க. அதில் வந்து எலுமிச்சை பழச்சாறை பிழிஞ்சாச்சு. கொஞ்சமாக வந்து பேக்கிங் சோடா மட்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் வந்து எல்லாம் தண்ணி சேர்த்துக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுவுமே வந்து ரொம்ப எஃபெக்டிவான சொல்யூஷன், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், பாத்திரத்தில் தண்ணி ஊற்றியாச்சு. ஸோ இதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி வாட்டர் பாட்டில் வந்து எடுத்துக்கோங்க. வாட்டர் பாட்டில் மூடி பகுதியில் வந்து குட்டி குட்டியாக நம்ம ஹோல்ஸ் போட்டுக்கலாம். ரொம்பவும் வந்து பெரிய ஹோல்ஸாக போட்டுறாதீங்க. இந்த மாதிரி ஊசி இருந்துச்சுன்னா அதில் வந்து லைட்டாக அங்கங்கே வந்து குத்தி விடுங்க. இந்த டிப்ஸு பார்த்தீங்கன்னா என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்க இந்த மாதிரி தான் பண்ணுவாங்களா, இந்த மாதிரி பண்ணுறனால சுத்தமாக வந்து கரப்பான்பூச்சி வரதே ஸ்டாப் ஆகிடுச்சான். ஸோ மெயின் வந்து நம்ம கிச்சன் சிங்கை வந்து கரப்பான்பூச்சி வராமல் பார்த்துக்கணும் அப்படின்னாங்க. ஸோ அவங்க வந்து சொன்ன டிப்ஸ் வந்து நான் கொஞ்சம் நாளாக ஃபாலோ பண்ணுறதுனால அந்த அளவுக்கு வந்து கரப்பான்பூச்சியில் நம்ம ரெகுலராக ஃபாலோ பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஒரு கரப்பான்பூச்சி கூடி வராது. ஸோ இப்போ பாருங்கள், குட்டி குட்டி ஹோல்ஸ் போட்டாச்சு. இப்போ இந்த பாட்டிலில் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல லெமன் வாட்டர், அதுக்கப்புறம் வந்து பேக்கிங் சோடா போட்டு வச்சுருக்கோம்ல, அந்த தண்ணி இதுக்குள்ளே ஊற்றிக்கலாம். இப்போ நான் எதுக்கு ஹோல்ஸ் போட்டேன்றதை இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து வாட்டர் பாட்டிலை க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஸோ பாருங்கள், வாட்டர் பாட்டில் வந்து க்ளோஸ் பண்ணியாச்சு. ஸோ இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து நம்ம பாருங்கள், அதில் வந்து நம்ம பெரிய ஹோல்ஸாக போட்டோம்னா தண்ணி வந்து சீக்கிரமாக வெளியே வந்துடும். இப்போ இது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி கிச்சன் சிங்கில் நைட் டைமில் வச்சு விட்டுருங்க. ஸோ இந்த மாதிரி வைக்கிறனால தண்ணியுமே வந்து அதிகமாக வந்து காலியாகாது. அதனால் நம்ம குட்டி ஹோல்ஸ் போட்டிருக்கனால சொட்டு சொட்டாக தண்ணி பார்த்திங்கன்னா அந்த பைப்பு வழியாக போகும். ஸோ இந்த மாதிரி போகிறனால கரப்பான்பூச்சி பார்த்திங்கன்னா சுத்தமாக வரவே வராது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வீடியோவில் சொன்ன எல்லா டிப்ஸுமே கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோக்குமே ஒரு லைக் கொடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட், நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.